தமிழ் தேசிய பேரியக்கத்தினரால் கூட்டப்பட்டுள்ள இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் மிக மிக நெருக்கடியான சூழலிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். பகைவர்கள் பல முனைகளில் இருந்தும் நம்மை எதிர்த்து ஒழித்துவிட முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அடையாளங்களெல்லாம் ஒவ்வொன்றாக அழிக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. நம்மிடத்திலே போதிய வலிமையான எதிர்ப்புணர்வு இல்லாததினால்தான் பகைவர்கள் தங்களுடைய சூழ்ச்சிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழை அழிப்பதற்கான முயற்சி நடந்தது என்று கூறினார்கள். உண்மைதான். எப்பொழுது சமஸ்கிருதம் இங்கே நுழைந்ததோ அப்பொழுதே தமிழுக்கு இடர்பாடு தோன்றிவிட்டது என்று கூறலாம். ஆனால் அப்பொழுதெல்லாம் தமிழர்களிடத்திலே நல்ல வலிமையான மொழி உணர்வு இருந்தமையால் அந்த சமஸ்கிருதத்தினுடைய தாக்கத்தை அவர்கள் எதிர்த்து நின்றார்கள். ஆனால் வர வர பின்னால் ஆக ஆக வடமொழியினுடைய வல்லாண்மை மேலோங்கி முழுக்க முழுக்க தமிழினுடைய அடையாளத்தை அழிப்பதற்காக சமஸ்கிருதத்தை உள்ளே புகுத்தி தமிழை ஒரு புதிய மொழி போலவே ஆக்கத் தொடங்கிவிட்டார்கள். மறைமலையடிகளுடைய தனித்தமிழ் இயக்கம் இந்த சமஸ்கிருதத்தினுடைய இந்த கடுமையான சூழ்ச்சியை உணர்ந்து அதை எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எழுந்ததுதான். தொடக்கத்திலே பொதுவாக மறைமலையடிகளார் ஒரு ஒரு அடிப்படையான சூழல் என்னவென்றால், வள்ளலார் எழுதிய பாடல் ஒன்று. அந்த பாட்டிலே உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்துள் இருந்தோங்கும் நமசிவாயத்தை நான் மறவேன் என்ற பாடலை அடிகளார் அம்மையார் நீலாம்பிகை அம்மையார் பாடும் பொழுது, அந்த உற்ற தேகத்தை உடல் மறந்தாலும் உயிர் மறந்தாலும் என்ற தொடரில் இருக்கக்கூடிய இந்த தேகம் என்ற சொல், இந்த வட சொல் அந்த பாட்டினுடைய இனிமையை குலைத்து விடுகின்றது. அந்த தேகம் என்பதற்கு மாறாக அந்த யாக்கை என்று போட்டால் அதனுடைய சுவை மிகுதியாக இருக்குமே என்று கூறி, அப்படியானால் இந்த ஒன்றில் மட்டுமல்ல, நம்மை சுற்றி எவ்வளவோ பாடல்கள் நிலவுகின்றன, மக்கள் பல வகையாக எழுதுகின்றார்கள், எல்லாவற்றிலும் இந்த வட சொற்கள் இருப்பதனாலே இந்த தமிழினுடைய அழகை அவை குலைக்கின்றன. ஆகையினால் இந்த நிலையிலிருந்து தமிழிலே புகுத்தப்படுகின்ற வட சொற்களை எல்லாம் நீக்கி நம்முடைய தனித்தமிழை அங்கே உருவாக்க வேண்டும். அதுதான் தமிழுக்கு உண்மையான அழகு சேர்ப்பது என்கின்ற உணர்வை அந்த இடத்திலிருந்து அவர் உருவாக்குகின்றார். ஆனால் அதற்கு முன்னதாகவே, பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தமிழை அழிப்பதற்கான முயற்சிகளெல்லாம் நடந்து கொண்டு வந்திருக்கின்றன. மணிப்பிரவாள நடை என்று வட சொல் பாதி தமிழ் சொல் பாதி என்று இரண்டையும் கலந்து பேசினார்கள். தனித்தமிழிலே எழுதுவதை விட வட சொற்களை கலந்து எழுதினால்தான் அழகு என்று அவர்கள் நினைத்தார்கள். நம்முடைய மறைமலை அடிகளாருடைய ஆசிரியர் சோமசுந்தர நாயகனார் அத்தகைய ஒரு நடையை எழுதினார். ஆனால் அதே பொழுது அவர் தனித்தமிழினுடைய சிறப்பையும் உணர்ந்திருந்தார். மறையலடி மறைமலை அடிகள் பல வகையான தமிழ் நூல்களை என்று ஆழ்ந்து கற்று அவற்றிலே மிகுந்த தேர்ச்சி பெற்றிருந்ததனால் அவருடைய கட்டுரைகளிலே தமிழினுடைய அழகிய சொற்கள் மிக இடம்பெற்றிருந்தன. அப்பொழுது அந்த சோமசுந்தர நாயகரே கூறினார், நான் இந்த வட சொற்களை கலந்து எழுதி பழகிவிட்டேன், அதிலிருந்து என்னை மீட்க முடியாது. ஆனால் உன்னுடைய நடை, தனித்தமிழ் நடை மிக அழகாக இருக்கின்றது, அந்த தனித்தமிழை நீ தொடர்ந்து எழுது என்று கூறி, அதற்கு பிறகுதான் அடிகளார் அதிலே தனித்தமிழிலே தம்முடைய கட்டுரைகளை எழுதினார். பிறகு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே அவர்கள் சரி, திட்டவட்டமாக நாம் சிலவற்றை மட்டும் கலப்பது சிலவற்றை கலக்காமல் இல்லை என்று முழுக்க முழுக்க தமிழிலே இருக்கக்கூடிய இந்த சொற்களை எல்லாம் நாம் களைந்து தனித்தமிழை உருவாக்க வேண்டும், இல்லை என்றால் வடமொழிவாணர் வந்து நம்மை அழித்து விடுவார்கள் என்கின்ற கருத்தை அன்று தொடங்கி அதிலிருந்து பிறகு தேவநேய பாவாணர் தம்முடைய தனித்தமிழ் இயக்கத்திலே தொடர்ந்து உண்மையான சொற்களை எல்லாமே ஆராய்ந்து எவ்வளவு சொற்கள் தமிழ் தனித்தமிழ் சொற்கள் அழிக்கப்பட்டு வட சொற்கள் எல்லாம் புகுத்தப்பட்டன என்பதை பற்றி மிக தெளிவாக மிக விரிவாக தம்முடைய நூல்களிலே குறிப்பிட்டார். தேவநேய பாவாணரை அடுத்து பெருஞ்சித்திரனார் தம்முடைய தென்மொழியிலே இந்த தனித்தமிழ் இயக்கத்திற்காக தேவநேய பாவாணரை முன்னிலையாக வைத்துக்கொண்டு தமிழை தனித்தமிழை நம்முடைய தமிழகம் முழுவதும் பரப்பினார். என்றாலும் கூட பலர் இந்த தனித்தமிழிலே ஒன்றும் சிறப்பில்லை, வடமொழியில்தான் எல்லா அழகும் இருக்கின்றன சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கும் கூட இருக்கின்றார்கள். இன்றும் கூட இந்த ஜ ஷ ஹ என்று சொல்லக்கூடிய அந்த ஒலிகள், தமிழுக்கு புறம்பான ஒலிகளை எல்லாம் தமிழிலே சேர்க்க வேண்டும். அதற்கு பல எதிர்ப்புகள் நடந்தாலும் கூட அந்த நம்முடைய இதழ்களெல்லாம் தமிழகத்திலே தமிழை எழுதுகின்ற பெரும்பாலான இதழ்களெல்லாம் பார்ப்பனர்கள் கையிலே இருக்கின்றன. அவர்கள் எப்படியாவது இந்த எழுத்துக்களை எல்லாம் தமிழிலே புகுத்தி விட வேண்டும், அப்படி புகுத்தினால் த சமஸ்கிருத சொற்களை மீண்டும் உள்ளே கொண்டு வந்து விடலாம் என்று திட்டமிட்டார். ஏறத்தாழ ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நாம் நம்முடைய தமிழ் கட்டுரைகளை பார்த்தால் பெரும்பாலும் வட சொற்கள் மிகுதியாக இருக்கும். வட சொற்கள் சர்வ சர்வகலாசாலை பல்கலைக்கழகம் என்று நாம் இன்று கூறுவதை அந்த காலத்தில் சர்வ கலாசாலை என்று கூறினார்கள். தண்ணீர் என்று கூட கூறியதில்லை, ஜலம் தீர்த்தம் என்று தான் கூறினார்கள். இப்படி பல உறுப்பினர் என்பதைத்தான் அவர்கள் அங்கத்தினர் என்று கூறினார்கள். சொற்பொழிவு என்ற சொல் அந்த கிடையாது, பிர பிரசங்கம் என்று கூறினார்கள். நன்றி என்பது என்பது இல்லை, வந்தோபசாரம் என்று கூறினார்கள். இவையெல்லாம் தமிழகத்திலே தமிழ் என்று எழுதப்பட்டு கொண்டிருந்தன. இந்த நிலைகளெல்லாம் மாறுவது எப்படி மாறியதற்கு காரணம் நம்முடைய மறைமலை அடிகளாருடைய தனித்தமிழ் இயக்கமும் அதற்கு அதை விரவாக பருகி இருக்கக்கூடிய நம்முடைய தேவநேய பாவாணருடைய தனி நூல்களும் பெருஞ்சித்திரனாருடைய தென்மொழியும் மிக மிக பெரும் தொண்டு செய்தன. இன்றைக்கும் கூட எங்களுடைய புதுவையிலே தனித்தமிழ் கழகம் என்றும் தனித்தமிழ் இயக்கம் என்றும் இரண்டு இயக்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. தெளித்தமிழ் என்கின்ற ஓர் இதழை நடத்தி கொண்டு வருகின்றோம். திருமுருகனார் அவர்களை நடத்தினார். இப்பொழுது நான் அதனுடைய ஆசிரியராக இருந்து நடத்தி கொண்டு தனித்தமிழை தொடர்ந்து எழுதி கொண்டு வருகின்றோம். இப்படியாக தனித்தமிழ் இயக்கம் என்பது மறைமலையடிகளாருடைய முயற்சியிலே அப்படி கொண்டு வரப்படாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று நாம் நினைத்து பார்த்தோம் என்றால், முழுக்க முழுக்க இப்போ த ஏற்கனவே பல சொற்களை எல்லாம் தமிழ் சொற்களை எல்லாம் அவர்கள் வடமொழியாக மாற்றிவிட்டார்கள். இப்போ வேதாரண்யம் என்று ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த வேதாரண்யம் என்றால் அது வேத முனிவர்களெல்லாம் அங்கே அவர்கள் கூடியிருந்து தவம் செய்தார்கள். ஆகையினால் வேதாரண்யம் என்று அதை கூறுகிறார்கள். பிற்காலத்தை மொழிபெயர்த்தவர்கள் தமிழ் ஆர்வத்தினால் வேதாரண்யம் என்பதை திருமறைக்காடு என்று மொழிபெயர்த்தார்கள். மறை என்பது வேதம் என்ற சொல்லினுடைய தமிழ் வடிவம், மறை வல்லினம். ஆனால் உண்மையில் அந்த வேதாரண்யம் என்ற ஊர் என்பது மறை என்று சொல்லக்கூடிய மான்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய காடு, அது மறைக்காடு தான் அதனுடைய பழைய பெயர். அந்த மறைக்காடு என்ற பெயரை வேதாரண்யம் என்று அவர்கள் மொழிபெயர்த்து விட்டார்கள். இப்பொழுது நாம் அது தெரியாமல் மறை என்று வல்லினம் போட்டு எழுதுகிறோம். அது சரியில்லை என்று சொன்னவர் நம்முடைய பாவாணர். அதுபோல் கும்பகோணம் என்று சொல்லுகிறோமே, கும்பகோணம் என்பது அந்த காலத்தில் குடமுனை, சோழ நாட்டினுடைய மேற்கு முனை என்கின்ற வகையிலே குடமுனை என்ற பெயர் தான் இருந்தது. அந்த குடமுனையை மாற்றி கும்பகோணம் என்று மாற்றிவிட்டார்கள். குரங்காடுதுறை என்ற அழகிய தமிழ் பெயரை கபிஸ்தலம் என்று மாற்றிவிட்டார்கள். மயிலாடுதுறை என்ற அழகிய பெயரை மாயூரம் என்று மாற்றிவிட்டார்கள். இப்பொழுது நல்ல வேளையாக இந்த மயிலாடுதுறை என்ற பெயர் வழக்கிலே வந்துவிட்டது. பழமலைநாதர், பழமலை அப்பர் என்கின்ற பெயரைத்தான் அவர்கள் விருத்தகிரீஸ்வரர் என்று மாற்றிவிட்டார்கள். இப்படி பல பெயர்களை அவர்கள் தமிழ் பெயர்கள், தமிழிலே வழங்கிய பெயர்களை எல்லாம் வடமொழி சொற்களை கொண்டு மாற்றி அவற்றை வழக்கிலே கொண்டு வந்து விட்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பல வகையான பெயர்கள், நம்முடைய தமிழர்களுடைய பெயர்களெல்லாம் மறைமலைகளுடைய தனித்தமிழ் இயக்கம் இல்லாமல் இருந்தால் முழுக்க முழுக்க வடமொழி பெயர்களாகவே இருந்திருக்கும். மறைமலைகளுடைய விழிப்புணர்வுக்கு பிறகுதான் நம்முடைய மொழியிலே நம்முடைய பெயர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற வகையிலே பல்வேறு இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவழகன் என்றும் அன்பழகன் என்றும் நெடுஞ்செழியன் என்றும் நெடுமாறன் என்றும் இப்படி பல வகையான பெயர்களை நாம் வைக்கின்றோம் என்றால் மறைமலைகள் நமக்கு ஏற்ப விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நம்முடைய தாய்மொழியிலே நம்முடைய பெயர்களை வைக்க வேண்டும். நம்முடைய இறைவனுடைய பெயர்களெல்லாம் ஒரு காலத்தில் தமிழாக இருந்தது, அதை மாற்றிவிட்டார்கள். அதை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கிளர்ச்சி இருந்து கொண்டு வருகிறது. இந்த வகையிலே பல வகையிலே நம்முடைய அடையாளங்களை மீட்டுக்கொள்வதுதான் நம்முடைய பணியாக இருக்கின்றது. அடையாளங்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும். இன்றைக்கு தாய்மொழியை பயிற்று மொழியாக ஆக்காமல் இருப்பதற்கு காரணம் தமிழர்களுடைய உணர்வை மழுங்கடித்து விட வேண்டும். ஆங்கிலத்தின் வாயிலாக கல்வியை கற்கும் பொழுது தாய்மொழிக்கு உரிய இடம் போய்விடுகின்றது. கீழ்நிலையில் உள்ள மக்கள் தாய்மொழியிலே படிக்க முடியாமல் போகின்றார்கள்.